வைத்தீஸ்வரன் கோயில் ஸ்ரீ தன்வந்திரி அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, குழந்தையின்மை என்பது எதனால் ஏற்படுகிறது, ஜாதக ரீதியாக குழந்தையின்மையை எவ்வாறு கண்டுபிடிப்பது, தோஷத்தின் அடிப்படையிலான குழந்தையின்மைக்கு தீர்வு என்ன, அதை எப்படி அடையாளம் காணுவது, மருத்துவ ரீதியாக குழந்தையின்மை ஏற்படக்கூடிய ஜாதக அமைப்பு எது, யார் யாருக்கெல்லாம் குழந்தையின்மைக்காக மருத்துவம் தேவை, எந்த வகையான மருத்துவம் தேவை, சித்த மருத்துவமா, அலோபதி மருத்துவமா அல்லது இதர மருத்துவ முறைகளா, யார் யாருக்கெல்லாம் தோஷ பரிகாரங்கள் தேவை, யாருக்கெல்லாம் இது எதுவுமே தேவையில்லை, காலம் கடந்தால் இயற்கையாகவே குழந்தை வாய்ப்பு பெறுவர், எப்பொழுது குழந்தை வாய்ப்பு கிடைக்கும் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். பொதுவாகவே ஜாதகத்துல புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் ஒரு நல்ல நிலையில் இருந்தால், எந்த விதத்திலும் பாதிப்படையாமல் இருந்தால் புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பா இருக்கும். புத்திரர்களால் நல்ல லாபம் இருக்கும், உதவி இருக்கும், புத்திரர்களால் நல்ல பலன் கிடைக்கும், காலாகாலத்துல புத்திர பாக்கியம் இருக்கும். இப்ப இந்த ஐந்தாம் இடம் தவிர்த்து குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தால், அவர் தான் இந்த இடத்துக்கான அப்சர்வர் மாதிரி. அந்த இடத்துக்கு கூடுதல் பொறுப்பாளர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம குரு பகவான் தான். இந்த குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தாலும், ஐந்தாம் இடத்த அதிபதி நல்ல நிலையில் இருந்தாலும் புத்திர பாக்கியத்துல எந்த விதமான குறையும் யாருக்கும் இருப்பதில்லை. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வலுப்பட்டு இருந்தாலுமே போதும். ஐந்தாம் இடத்த அதிபதி, ஐந்தாம் இடம் குரு பகவான், இந்த குரு பகவானும் ஐந்தாம் இடம் சார்ந்த கிரகங்களும் வலுப்பெற்றிருந்தா எந்த விதமான தடைகளும் குழந்தை பாக்கியத்தில் ஏற்பட போவதில்லை. இந்த இரண்டும் பாதிக்கப்பட்டிருந்தால், ஐந்தாம் இடமும் பாதிக்கப்பட்டு குரு பகவானோட நிலையும் சரியா இல்லை அப்படின்னா புத்திர பாக்கியத்தில் மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிறது வருது. இதைத்தான் என்னன்னு சொல்றோம்னா தோஷம்னு சொல்றோம். இது எந்த விதத்திலும் இது நோய் கிடையாது. ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு ஒருவருக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அது தோஷம், அது நோய் கிடையாது. இப்ப ஐந்தாம் இடம் பாதிக்கப்படுதுன்னா என்ன? ஐந்தாம் இடத்தில் போய் ராகுவோ கேதுவோ இந்த சர்ப்ப கிரகங்கள் போய் அங்க அமர்றது, இல்ல இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி பாவிகளுடன் கூடி வலுப்பெறாமல் போறது, வக்ரம் அடைகிறது, நீச்சம் அடைகிறது, அஸ்தங்கம் அடைகிறது, இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால் இந்த ஐந்தாம் இடம் பாதிக்கப்படுறது. இதைத்தான் நம்ம புத்திர தோஷம் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு மருத்துவம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. அப்ப நீங்க எவ்வளவு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி மருத்துவம் பார்த்தாலும் ஐந்தாம் இட தோஷத்தால் உங்களுக்கு புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய மருத்துவத்திற்கு பலன் கிடைக்காது. அப்ப என்ன பண்ணணும்? இந்த ஐந்தாம் இட தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும். அதைத்தான் புத்திர தோஷம்னு சொல்றோம். இது சிலருக்கு சாபமாக கூட இருக்கும். அதை வந்து பித்ரு சாபம்னு சொல்லுவோம். மூதாதையர்களால் ஏற்படக்கூடிய சாபத்தினால் அந்த இடம் பாதிக்கப்படும். இந்த மாதிரி சில சாபங்களினால் கூட அந்த இடம் பாதிக்கப்படும். குலதெய்வ அனுகடாட்சம் இல்லைன்னா அந்த இடம் பாதிக்கப்படும். அதே போல ஜாதகத்துல குரு பகவான் பாதிக்கப்பட்டாலும் இந்த நிலைதான். குரு பகவானும் ஐந்தாம் இடத்த அதிபதி ரெண்டு பேருமே சேர்ந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப இந்த ஐந்தாம் இடத்தை சரி செய்ய முடியாத நிலையில இருக்கு அப்படின்னா குரு பகவானை வலுப்பெறச் செய்தல் அப்படிங்கிறது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குரு பகவானை கொஞ்சம் வலுவா நின்னாருன்னா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கொடுத்துருவார். அப்ப ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த தோஷத்தை சரி செய்து குழந்தை பாக்கியம் பெறலாம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது பெண்களுக்கு கருமுட்டை உருவாகக்கூடிய இடத்தை குறிப்பிடக்கூடியது. ஏழாம் இடம்ங்கிறது கரு வளரக்கூடிய இடம். எட்டாம் இடம் அந்த கருப்பையினுடைய வாய்ப்பகுதி, முனைப்பகுதியை குறிப்பிடக்கூடியது. இதுல இந்த ஆறாம் இடம் பாதிக்கப்பட்டால் கருமுட்டை உருவாவதில் சிக்கல் அல்லது கருமுட்டையினுடைய தரம் குறைந்திருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது கருமுட்டை சார்ந்த சிக்கல், சிம்பிளா சொல்லணும்னா கருமுட்டை சார்ந்த சிக்கல். ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டால் கருப்பை பலவீனம். எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டால் கருப்பை வாய் அந்த அளவுக்கு கருவை தாங்கக்கூடிய நிலையில் இருக்காது. அதுதான் நிறைய பேருக்கு அபார்ஷன் ஆகுறது. எட்டாம் இடம் சரியில்லாத பெண்களுக்கு பெரும்பாலும் பார்த்துக்கிட்டீங்கன்னா கருத்தரிச்சிருவாங்க, ஆனா கொஞ்ச நாள்ல வந்து அபார்ஷன் ஆயிடும். அது காரணம் அந்த கருவை தாங்கி வைத்து மூடி வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த கருப்பையினுடைய வாய்ப்பகுதி இருக்காது. அப்ப இந்த மூன்று இடங்களுமே மருத்துவ ரீதியான காரணங்களை வெளிக்காட்டக்கூடியது. ஆறு, ஏழு, எட்டாம் இடம் இது மூன்றும் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். ஒருவேளை இந்த ஆறு, ஏழு, எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டு ஒருவருக்கு குழந்தை இல்லை என்றால் அவங்களுக்கு நீங்க பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தோஷம் சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களை ஈடுபடுத்த வேண்டிய அவசியமே இல்லை. குழந்தையின்மை சார்ந்த மருத்துவம் தான் அவங்களுக்கு தேவை. அதே போல மருத்துவ ரீதியான விஷயங்களை சுட்டிக்காட்டக்கூடிய இரண்டு கிரகங்கள் பெண்களுக்கு, அதாவது பெண்களுடைய ஜாதகத்துல இந்த இரண்டு கிரகங்களும் மருத்துவ ரீதியான காரணங்களை சுட்டிக்காட்டும். எந்த கிரகம்னா புதனும் செவ்வாயும். புதன் பொறுத்தவரை கருமுட்டையினுடைய தரத்தை குறிப்பிடக்கூடியது. அடுத்தபடியா பெண்களுக்கு பெண்மை சார்ந்த சுரப்பிகள் அதை குறிப்பிடக்கூடிய இந்த புதன் கிரகம். அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல புதன் கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு இந்த பிசிஓடி மாதிரியான பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, அதே போல பார்த்துக்கிட்டோம்னா அந்த சுரப்பிகள் சார்ந்த விஷயங்கள் வரக்கூடிய நோய்கள், அதனால ஏற்படக்கூடிய குழந்தையின்மை அப்படிங்கிறது ஏற்படலாம். செவ்வாய் பகவானை பொறுத்தவரை பார்த்தோம்னா கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் வலுவா இருந்தாதான் கரு நல்லா கருப்பையில ஒட்டி வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அமையும். செவ்வாய் சற்று பலவீனம் அடைஞ்சிருந்துச்சுன்னா அந்த கரு ஒட்டுறதுல கொஞ்சம் தாமதம் அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாம சுக்கிரனுக்கும் இதுல ஒரு ரோல் இருக்கு. என்ன அப்படின்னா கருப்பையினுடைய தன்மையை சொல்லக்கூடியது சுக்கிரன் தான். ஒரு பெண்ணுக்கு கருப்பை நல்ல நிலையில இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்பதான் பெண்மை அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு நல்லா இருக்கும். அப்ப இதையெல்லாம் நம்ம ஜாதகத்துல பார்த்துக்கிட்டு அதன் அடிப்படையில நம்ம மருத்துவத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். அடுத்தபடியா ஒருவருடைய ஜாதகத்தில் கேதுவுடைய ஆளுமை அதிகமா இருந்துச்சுன்னா அவங்க சித்த மருத்துவம் எடுத்துக்கலாம். அதே போல அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் அவங்கெல்லாம் சித்த மருத்துவத்திலே ஓரளவு சரி செஞ்சிடலாம் இனிஷியல் ஸ்டேஜிலே. ஆனா மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இருக்கணும் அவங்களுக்கு. அதாவது குழந்தை வரத்தை அளிக்கக்கூடிய அனைத்து கிரகங்களுமே சாதகமா இருக்கணும். சின்ன சின்ன தடைகள் இருக்கு அப்படின்னா, மருத்துவ ரீதியான தடைகள் இருக்குன்னா அப்ப நம்ம சித்த மருத்துவத்தை எடுத்துக்கலாம். அதே போல அலோபதி மருத்துவத்தை பொறுத்தவரை யாரு ஜாதகம் ராகுனுடைய ஆளுமையில் இருக்கிறதோ, ராகுவுடைய பலம் அதிகமாக இருக்கிறதோ அந்த ஜாதகருக்கெல்லாம் அலோபதி மருத்துவம் தான் போகணும். அப்ப அந்த மருத்துவ ரீதியாகவே சில முடிவுகள் நம்ம தெளிவா எடுத்துக்கணும். ராகுவுடைய நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே சித்த மருத்துவத்தை கடந்து அலோபதி மருத்துவத்துக்கு போயிடுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இவர்களுமே தங்க ஜாதகத்தினுடைய நிலையறிந்து அலோபதி மருத்துவத்துக்கு போயிடலாம். ஆனா இவர்களுக்கு சித்த மருத்துவமும் ஓரளவு பலனளிக்கக்கூடியதா இருக்கும். ஜாதகத்தை நன்கு ஆய்வு செய்து கொள்ளுதல் வேண்டும். ஆண்களை பொறுத்தவரை முக்கியமான மருத்துவ இடங்களாக சொல்லப்படக்கூடியது ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் தான். இந்த இரண்டு இடங்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு மருத்துவம் என்பது தேவைப்படுகிறது. ஏழாம் இடத்தை பொறுத்தவரை அவர்களுடைய உயிரணுக்களின் எண்ணிக்கையை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. எட்டாம் இடம் அவர்களுடைய உறுப்பு சார்ந்த விஷயங்களை பேசக்கூடியதாக இருக்கிறது. அதாவது மர்ம உறுப்பு சார்ந்த நரம்புகள் அது சம்பந்தமான விஷயங்களை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம் இது ரெண்டும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவர்களுக்கு இந்த கவுண்ட்ல பிரச்சனை வரும், மொட்டிலிட்டியில பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது உயிரணுக்களின் எண்ணிக்கை அது குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரொம்ப சுலபமாக அதை கண்டுபிடிக்கலாம். எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இடுப்பு வலி வரும். பின்புறத்தில் இடுப்பு வலி இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு இந்த பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்ப அது சார்ந்து அவர்களுக்கு மருத்துவம் நாம வழங்குறது ரொம்ப நல்லது. அப்ப அவர்களுக்கெல்லாம் தோஷ பரிகாரமே போக வேண்டாம். ஐந்தாம் இடம் நல்லா இருக்கு, ஏழாம் இடம் எட்டாம் இடம் தான் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால சில தடைகள் இருக்கு அப்படின்னா நாம பரிகாரங்கள் பக்கமே போக வேண்டாம், நீங்க நேரடியா மருத்துவத்துக்கு போயிடலாம். ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஏழாம் இடம் எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பரிகாரமும் பண்ணணும், வைத்தியமும் பண்ணணும். பெண்களுக்கும் அதே போலதான் ஐந்தாம் இடமும் தோஷம் அடைந்திருக்கிறது, ஆறு ஏழு எட்டு பாதிக்கப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு இடம் பாதித்திருந்தாலும் சரி, ஆறு ஏழு எட்டு இந்த மூன்று இடத்துல ஏதாவது ஒரு இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு உண்டான மருத்துவம், அது மட்டும் இல்லாம புத்திர தோஷத்திற்கான பரிகாரம் ரெண்டுமே பண்ற மாதிரி இருக்கும். பெரும்பாலானவர்களுக்கு இது ரெண்டுமே தொடர்பு படுத்தி தான் வருது. ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு கர்ம ரீதியாக இயற்கையாகவே புத்திர தோஷம் அப்படிங்கிறது அமையுது. மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள், அஸ்த நட்சத்திரக்காரர்கள், உத்திராட நட்சத்திரக்காரர்கள், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், இவர்கள் எல்லாமே இயற்கையிலேயே புத்திர தோஷத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. பெரும்பாலும் பெரும்பாலும் நம்ம ஜாதகத்தை வந்து அனலைஸ் பண்ணிக்கணும். ஆனாலுமே அதிகப்படியாக குழந்தையின்மையால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் இவர்கள் தான். இதோடு சேர்த்து விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரமும் புத்திர தோஷத்தால் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கு. இவர்களுக்கு தான் பெரும்பாலும் கருச்சிதைவு, கரு ஒட்டாமல் இருக்கிறது, வெகு நாட்கள் கழித்து குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே அமையுது. ஒரு சிலருக்கு எந்த விதமான பாதிப்பும் உடல் அளவில் இல்லாமல், எந்த விதமான தோஷ அமைப்பும் இல்லாமல் அவர்கள் பிறக்கும் பொழுதே இதர கிரக அமைவுகளால் சிற்சில ஊழ்வினைகளை கடந்து செல்ல நேரிடும். அதனால குழந்தையின்மையினால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அவங்க வாழ்க்கையில ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்து அதனால கஷ்டப்படுவாங்க. அவர்களுக்கெல்லாம் எந்த விதமான பரிகாரமும் தேவையில்லை, மருத்துவமும் தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னர் தன்னுடைய கர்மாக்களை விளக்கிய பின்னர், பல்வேறு கஷ்டங்களை கடந்த பின்னர், அதெல்லாம் கரைச்சதுக்கு அப்புறம் இவர்களுக்கு இயற்கையாகவே குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பு அமையும். இவர்களுக்கெல்லாம் தசாபுத்தி மட்டும் நம்ம பார்க்கணும். எந்த குறிப்பிட்ட தசாபுத்தியில இவர்களுக்கான சாதகமான சூழல் வருகிறதுன்னு பார்த்து அந்த தசாபுத்தி காலகட்டத்துல இவர்கள் நிச்சயமாக குழந்தையை பெறுவார்கள். சரி, குழந்தை பிறக்கக்கூடிய காலத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஐந்தாம் இடம் எப்பொழுதெல்லாம் தொடர்பு பெறுகிறதோ, ஐந்தாம் இடம் சார்ந்த கிரகங்கள் எல்லாம் எப்பொழுது ஆக்டிவ் ஆகுதோ ஜாதகத்துல, அப்பெல்லாம் குழந்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அதை வைத்து நாம் கண்டுபிடிக்கணும். அப்ப அந்த புத்திரஸ்தானம் எந்த ரூபத்திலேயாவது ஆக்டிவேட் ஆனுச்சுன்னா அது குழந்தை பேறு அடைவதற்கான ஒரு அற்புதமான காலம். அந்த காலகட்டத்தை தான் நம்ம சொல்லணும். அதை ஆய்வு செய்து அதுக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது கூட ஒரு சிலருக்கு நல்லது. ஏன்னா வருஷ கணக்குல ட்ரீட்மெண்ட்டை எடுத்து உடலை கெடுத்துக் கொள்வதற்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வந்து மருத்துவம் எடுத்துக்கிறது நல்லது. ஆகவே எல்லா சூழ்நிலையிலும் குழந்தையின்மை அப்படிங்கிறதுக்கான காரணம் தெரியாம நீங்க ஒவ்வொரு விஷயமும் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தீர்வு அப்படிங்கிறது கிடைக்காது. கோயிலுக்கு போக வேண்டியவங்க, பரிகாரம் செய்ய வேண்டியவங்க பரிகாரத்துல தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். மருத்துவ ரீதியான தடைகள் இருக்கக்கூடியவர்கள் மருத்துவம் சார்ந்துதான் போகணும். இரண்டுமே ஒரு சேர தேவைப்படுபவர்கள் இரண்டும் எப்படிப்பட்ட மருத்துவம் தேவை, எப்படிப்பட்ட பரிகாரம் தேவை என்பதில் கவனம் செலுத்தி அவர்கள் அந்த பாதையில போறதுதான் நல்லது. அப்ப எல்லா நிலையிலுமே இறைவனுடைய அருளால் குழந்தை பேறு அடைவதற்கு நீங்க என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை எடுக்கணும். நிச்சயமாக இறைவன் உங்கள் விதிப்பயனின் அடிப்படையில் உங்களுக்கான பலனை அருளுவார். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய புண்ணிய செயல்களை சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.